ஆலகால விஷம் சிவனே.
ஆலகால விஷம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு இல்லையா, இதுல இருக்கிற ஆலகாலம் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஆலாலம் அப்படிங்கிறது தான் இது உண்மையான சொல். ஆலகாலம் அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் தெரிஞ்சு வந்த ஒரு சொல். ஆலம் அப்படின்னா விஷம் அப்படின்னு தமிழ்ல ஒரு அழகான பொருள் இருக்கு. ஆலாலம் அப்படின்னா கக்கிய விஷம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாற்கடலை கடைஞ்ச போது விஷம் கக்கப்பட்டது, அந்த விஷயத்தை வந்து நம்ம சிவபெருமான் முழுங்கினார தொண்டையில நின்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கக்கப்பட்ட விஷத்தை தொண்டையில் வைத்ததுனால்தான் ஆலால கண்டன் அப்படின்னு அவருக்கு ஒரு வந்து பெயரும் வந்தது. திருவாசகம்ல இருக்கிற திருச்சாழல் பாடல்ல ஆலாலம் உண்டான் அப்படின்ற ஒரு சொல்லாடல் வந்து பயன்படுத்திருக்காங்க. அந்த உரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதன் தன்னோட நவத்வாரங்கள் வழியாக விஷத்தை கக்குகிறான். அதாவது சொல்லாலும் செயலாலும் விஷத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறான். அந்த விஷம்லாம் பரவச்சுனா உலகம் அழிஞ்சிடும். அப்படி அழியாம இருக்க இறைவன் அந்த விஷத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு நல்லதை பரப்புகிறார். அதனாலதான் உலகம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் அந்த பாற்கடல் அப்படின்ற விஷயத்தை எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ ஆலாலம் அப்படின்னா கக்கிய விஷம் அப்படின்னு பொருள். நம்ம ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா,
ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
அதோட முதல் வரி பாத்தீங்கன்னா ஆளால கண்டன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த கக்கிய விஷத்தை உண்டு கண்டத்தில் வைத்திருப்பவனே, அதாவது சிவபெருமான அந்த பாடல் வரியில குறிப்பிடுறாங்க. ஆடலுக்கு தகப்பா, ஆடலுக்கு தகப்பன் யார்? நடராஜன் சிவபெருமான் தான். சோ அவருக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து விட்டு அவர் ஆடுவது போல அந்த பாடல் வரி இருக்கும்.